அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மாநிலங்களவை MP பதவி கேட்கும் ஜெயக்குமார் எங்களுக்கும் வேண்டும் என போட்டி போடும் தேமுதிக, பாமக முடிவெடுக்க முடியாமல் திணறும் எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்தில் 6 மாநிலங்களவை எம்பிக்களுக்கான பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தோடு நிறைவு பெறுகிறது. எனவே ஜூன் மாதம் 19ஆம் தேதி அந்த 6 எம்பிக்களுக்கான தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துவிட்டது. ஜூன் மாதம் 2ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே 6 எம்பிக்கள் தமிழகத்திலிருந்து ஜூலை மாதத்தோடு தங்களது பதவி காலத்திலிருந்து நிறைவு பெற உள்ளார்கள். அவர்கள் திமுகவின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ, தொமுச பேரவைத் தலைவர் சண்முகம், வழக்கறிஞர் வில்சன் இவர்களது பதவிக்காலம் நிறைவு பெற்றவுடன் இவர்களுக்கு பதிலாக புதிய நால்வரை எம்பிக்களுக்கான வேட்பாளர்களாக திமுக அறிவித்துள்ளது. அவர்கள் எம் அப்துல்லாவுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அவருக்கு பதிலாக கவிஞர் சல்மாவிற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இவரும் சிறுபான்மையினர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்தான். வழக்கறிஞர் வில்சனுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தொமுச சண்முகத்திற்கு பதிலாக சேலத்தைச் சேர்ந்த SR சிவலிங்கம் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதேபோன்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிற்கு பதிலாக மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசனுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. திமுகவின் சார்பில் 4 எம்பிக்களுக்கான வேட்பாளர்கள் யார் என்பது அறிவிக்கப்பட்டு விட்டது. அதிமுகவின் சார்பில் ஏற்கனவே சந்திரசேகர், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் போன்றோர்களது பதவிக்காலம் நிறைவு பெற உள்ளது. அவர்களுக்கு பதிலாக அதிமுக 2 வேட்பாளர்களை அறிவிக்க வேண்டும். தேமுதிகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் எங்களுக்கு மாநிலங்களவை MP பதவி வேண்டும் என விடாப்பிடியாக இருந்து வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியோ நாங்கள் மீண்டும் உங்களோடு கூட்டணியில் தொடர வேண்டும் என்றால் எங்களுக்கு கண்டிப்பாக மாநிலங்களவை MP பதவி வேண்டும் என கேட்டு வருகிறார்கள். ஆனால் ராமதாஸ் இதனை விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. அன்புமணி தேசிய அரசியலுக்கு சென்றதால் தான் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார். அது நமக்கு சரிப்பட்டு வராது. எனவே மாநிலங்களவை MP பதவி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தேவை இல்லை என ராமதாஸ் முடிவு செய்துள்ளதாகவும், மேலும் அன்புமணி மாநில அரசியலில் கவனம் செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இருப்பினும் அன்புமணி தொடர்ந்து எடப்பாடியிடம் MP பதவியை கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று தேமுதிகவும் 18வது மக்களவை தேர்தலின் பொழுது எங்களுக்கு ஒரு MP பதவியை தருவதாக கூறியிருந்தீர்கள், அதை கண்டிப்பாக தற்போதே வழங்க வேண்டும். நீங்கள் MP பதவியை வழங்கினால் நாங்கள் உங்களோடு உங்கள் கூட்டணியில் இருப்போம், இல்லை என்றால் நாங்கள் வேறு கூட்டணிக்கு சென்று விடுவோம் என கிடுக்குப்பிடி போட்டு வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி முடிவெடுக்க முடியாமல் திணறி வருகிறார். ஆனால் அதிமுகவை சேர்ந்த முக்கிய தலைவரான திரு ஜெயக்குமார் அவர்களோ எனக்கும் MP பதவி, மாநிலங்களவை MP பதவி வேண்டும். ஏற்கனவே CV Shanmugam தேர்ந்தெடுக்கப்பட்ட போதே நான் அந்த பதவியை கேட்டேன். ஆனால் எனக்கு அப்பொழுது தர மறுத்துவிட்டீர்கள். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் சார்பாக CV சண்முகத்திற்கும் ஓ பன்னீர்செல்வத்தின் சார்பாக தர்மருக்கும் வழங்கப்பட்டு விட்டது. நான் தொடர்ந்து அதிமுகவின் வட தமிழகத்தின் முக்கிய தலைவராக இருந்து வருகிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியால் தான் நான் ராயபுரத்தில் தோற்றேன். எனவே எனக்கு இந்த முறை MP பதவியை வழங்கி ஆக வேண்டும் என கேட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதேபோல் அவருக்கு MP பதவியை வழங்கினாலும் கூட மிக குறுகிய காலம் மட்டுமே அவரால் அந்த MP பதவியில் தொடர முடியும். ஏனெனில் மீண்டும் சட்டப்பேரவை தேர்தலில் அவர் போட்டியிட சீட் கேட்பார். ஒருவேளை வெற்றி பெற்றால் அதிமுகவும் ஆட்சியை பிடித்தால் அமைச்சர் பதவியிலும் இடம் கேட்பார். அப்பொழுது மீண்டும் ராஜினாமா செய்ய வேண்டி வரும். எனவே அவருக்கு கொடுக்கலாமா அல்லது கொடுக்காமல் விட்டுவிடலாமா என அதிமுக தலைமை ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. ஜெயக்குமாரோ எனக்கு தரவில்லை என்றால் எனது மகன் ஜெயவர்தனுக்கு கொடுங்கள் என தொடர்ந்து கேட்டு வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ கூட்டணி கட்சிகளுக்கு இரண்டுக்குமே தர வேண்டாம், ஒருவருக்கு கொடுத்தால் மற்றவருக்கு மன வருத்தம் ஏற்படும், மேலும் இருப்பதோ 2 MP பதவிகள், ரெண்டையும் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்து விட்டால் அதிமுக கட்சிக்குள் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். எனவே கூட்டணி கட்சிகளுக்கு இந்த முறை தர தான் தயாராக இல்லை என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். அதிமுகவின் சார்பில் 2 எம்பிக்களை தேர்வு செய்யலாம். அதற்கு 68 சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. அதிமுகவின் சார்பில் 66 பேர் வெற்றி பெற்றிருந்தார்கள். அதில் OPS ஆதரித்து 4 பேர் சென்று விட்டார்கள். தற்பொழுது அதிமுகவிற்கு 62 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு அளித்தாலும் கூட OPS ஆதரவு அளிக்க வேண்டும். ஒருவேளை ops ஆதரவு அளிக்கவில்லை என்றால் அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு அளிக்க வேண்டிய நிலை ஏற்படும். எடப்பாடி பழனிசாமி தான் இதில் இறுதி முடிவை எடுக்க வேண்டும். நன்றி.